ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க பற்றாளர், எழுத்தாளர், பேச்சாளர் வல்லம் பசீர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தேவநாதன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எதுக்குன்னா ஒரு நிதி மோசடி வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். புதுக்கோட்டையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கிய கூட்டணி கட்சி, சிவகங்கையில் வேட்பாளராகவே நின்றிருக்கிறார். இடையர் சமுதாய, யாதவர் சமுதாய மக்கள் மத்தியில் ஒரு ஜாதி தலைவராகவும் அவர் இருக்கிறார். அவரை பற்றி தெரியும். பிஎஸ்பி இந்த மாதிரி நிறையா கட்சிகளில் அவர் பயணித்தவர். அவர் இந்த மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய அந்த நிதி அமைப்பில் ஒரு பணத்தை எல்லாம் கையாடல் செஞ்சிட்டாரு அப்படின்னு மக்கள் புகார் கொடுத்து டி நகர் போலீஸில் இது பண்ணி இதை பண்ணியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு பாஜக கூட்டணி கட்சி தலைவர் ஒரு நிதி மோசடியில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதை எப்படி அணுகணும்? இதை இதுக்கு பின்னால் என்ன அரசியல் இருக்குது? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதலில் பாஜகவினுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் என்கிற போது எனக்கு ஒரு காட்சி தான் நினைவுக்கு வருது.
ம்
தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதல் கூட்டத்தை நடத்துகிற போது எடப்பாடி பழனிசாமி எல்லாம் போயிருந்தாரு அந்த கூட்டத்துக்கு.
ம் ஆமாம், பெங்களூர்.
அப்ப பெரிய மாலை கட்டி, ஆமா டெல்லியில டெல்லியில அப்ப பெரிய மாலை கட்டி, இந்தியா கூட்டணி பெரிய மாலை கட்டி அந்த மாலையை தூக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி, அந்த பக்கம் எஸ் ஆர் எம் கல்லூரியினுடைய வேந்தராக இருக்கிற பச்சைமுத்து பாரிவேந்தர், இப்படிப்பட்டவங்க எல்லாம் போகும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு பக்கத்துல போய் நின்னவர் தான்.
பெங்களூரா டெல்லியா? பெங்களூரா டெல்லியா? டெல்லி. பெங்களூர்ல இந்தியா கூட்டணி நடந்துச்சு. ஆமா.
இவர் கட்சியினுடைய பேர் என்னன்னு நீங்க யோசிக்காம டக்குன்னு சொல்லணும். இப்போ நீங்க ஒரு ஊடகவியலாளர் தானே, உங்களுக்கு ஒரு சேலஞ்ச்.
ம்
அவர் கட்சி பாஜகவோடு கூட்டணி கட்சி,
அவர் வந்து ஒரு யாதவ், அவர் வந்து ஒரு கோனார் கட்சி, யாதவர் கட்சிங்கிறது மட்டும் தான் தெரியும். அவர் கட்சி பேர் எனக்கு தெரியல உண்மையில.
இதான் இதான் அந்த கட்சியினுடைய நிலைமை. அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் யாரு, பொருளாளர் யாரு, துணை பொதுச் செயலாளர் யாரு, அமைப்பு செயலாளர் யாரு, யாருக்கும் தெரியாது.
நிலைமை.
அவரை மட்டும் தான் தெரியும். அந்த கட்சியினுடைய பேர் என்னன்னா இமாகா மூகா, இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம்.
ஓ,
அவர் என்ன கல்வி முன்னேற்ற, ஆமா கல்வி முன்னேற்ற கழகம், இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம், இ மா க மூ க அந்த கட்சியோட பேரு.
கல் கல்வி முன்னேற்ற கழகமா? ஆ. ம் ம்
கல்வி முன்னேற்றம்னா நீங்க ஏதோ வந்து கல்வி முன்னேற்றத்துக்காக யாதவ மக்களினுடைய கல்விக்காக நடத்தப்படுகிற இயக்கம்னு நினைச்சிடக்கூடாது. ஏன் அந்த பேரு வச்சாருன்றதே அவர்கிட்ட கேட்டாதான் தெரியும். தேவநாதன் யாதவினுடைய ஹிஸ்டரி என்னன்றத கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். தேவநாதன் யாதவ் திமுக பாஜகவினுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் என்றெல்லாம் இப்போது பேசப்படுகிறார். சிவகங்கை நாடாளுமன்ற வேட்பாளராக களமிறங்கினார் என்பதெல்லாம். அதுக்கு முன்னாடி அவருக்கு என்ன அடையாளம்னா வின் டிவி தேவநாதன் தான் அவருக்கு அடையாளம். அந்த வின் டிவின்னு ஒண்ணு வச்சிருந்தார்ல, இது அவரோட டிவின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனா அவரோட டிவி இல்ல. ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை திரட்டி தந்து துவங்கப்பட்ட தொலைக்காட்சி. அதுல இவர் ஒரு சேனல் பார்ட்னர் தான். இவர் ஒன்னும் முதலாளி இல்லை அந்த சேனலுக்கு. அந்த சேனலை எப்படி அபகரித்து கொண்டார் என்பதற்கான சாட்சி தான் இப்போது இந்த நிதி நிறுவனத்தை அபகரித்துக் கொண்டதினுடைய விடை. அந்த வின் டிவிங்கிறதுக்கு பேர் இருக்குல்ல,
வின் டிவி அந்த பார்க்கர்லாம் இருந்தார்ல, பா பாக்கரும் இவரும் நெருக்கமாக இருந்தாங்கல்ல?
ஆமா, எஸ் எம் பாக்கர் தான் அதுல முக்கியமான நபர்களில் ஒருவர். அவருடைய ஏற்பாட்டின் பேரில் தான் அந்த தொலைக்காட்சியை தொடங்கப்படும். அந்த வின்கிற வார்த்தை இருக்குல்ல, டபிள்யூ I N, வேர்ல்டு இஸ்லாமிக் நெட்வொர்க்னு பேரு அதுக்கு.
ம் ம்
அந்த வின் என்கிற வார்த்தைக்கு வேர்ல்டு இஸ்லாமிக் நெட்வொர்க்னு பேரு.
ஓகே ஓகே ஆ ம்
அப்படித்தான் துவங்கப்பட்ட அந்த தொலைக்காட்சி, அந்த ஊடகம். பின்னாளில் அதை எப்படி அபகரித்துக் கொண்டார் என்பதெல்லாம் எல்லோருக்கும் தெரியும். பாக்கருக்கும் அவருக்கும் ஏற்பட்ட பிணக்கு. மரியாதைக்குரிய அண்ணன் பாக்கர் இப்போது உயிரோடு இல்லை. எனவே அந்த செய்தியெல்லாம் குறித்து பேசுவது என்பது தவறாக முடிந்துவிடும். அண்ணன் பாக்கரையே ஏமாற்றியவர் தான் தேவநாதன். அவர் பெயரை சொல்லி அவரை வைத்து வசூல் செய்து ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய பெருமக்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை கொடுத்து துவங்கப்பட்ட தொலைக்காட்சியை வைத்துக் கொண்டுதான் இன்றைக்கு அந்த இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்பது ஒரு புறத்துல இருக்கிற செய்தி. இன்னொன்னு, இப்ப அந்த வின் டிவின்னு ஏன் அந்த செய்தியை சொன்னேன்னா, இந்த நிதி நிறுவனத்தினுடைய கட்டிடத்தில் தான் அந்த வின் டிவியினுடைய அலுவலகம் இருக்கிறது. இந்த நிதி நிறுவனத்தினுடைய கட்டிடம் எங்க இருக்குன்னா மயிலாப்பூர்ல இருக்கு. அதனுடைய மாடியில தான் இப்போது வின் டிவி இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த நிதி நிறுவனத்தினுடைய
ஆனால் முதல்ல எக்மோரில் இருந்ததுல, ஹோட்டல் அசோகா பக்கத்தில் இருந்ததுல முதல்ல
முதல்ல பாண்டியன் ரோட்ல இருந்தது முதல்ல.
ஆமாம், பேந்தியன் ரோடு. ம்
அப்போ பாண்டியன் ரோட்ல இருந்தது. அதன் பிறகு மயிலாப்பூருக்கு அது மாறிடுச்சு. ஏன் மயிலாப்பூருக்கு மாத்தினாருங்கிறதுலயும் ஒரு லாபி இருக்கு. அந்த மயிலாப்பூர் மாஃபியாவுக்கு நான் இணக்கமா வந்துட்டேன் அப்படிங்கிறத காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் மயிலாப்பூருக்கே அவர் போனாரு. அந்த மயிலாப்பூருக்கு இவருடைய டிவி சேனல்ல கொண்டு போனதற்கு பிறகுதான் அந்த கட்டடத்துக்கு கீழே இருந்த இந்த நிதி நிறுவனத்தை கைப்பற்றுகிற வாய்ப்பு அவருக்கு கிடைக்குது. இந்த வாய்ப்பை அவர் முழுமையாக பயன்படுத்தி கொண்டு அந்த நிதி நிறுவனத்தை கையில் எடுக்கிறார். அந்த நிதி நிறுவனத்தினுடைய பேரு ரொம்ப முக்கியம். அது ஏறக்குறைய நூத்தி நாற்பத்தி மூன்று வருட பாரம்பரியமிக்க நிதி நிறுவனம். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு துவங்கப்பட்ட நிதி நிறுவனம். அந்த நிதி நிறுவனத்தோட பேரை சொல்றேன் கேளுங்க. The Mylapore Hindu Permanent Fund Limited. அதனுடைய பேரு the Mylapore Hindu Fund Limited. இதான் அந்த நிதி நிறுவனத்தினுடைய பேரு. அந்த நிதி நிறுவனத்துல எழுபது வயதை தாண்டி இருக்கக்கூடிய ஓய்வூதியம் பெறுகிறவர்கள், மத்திய அரசினுடைய பணியில் இருந்தவர்கள், அரசு ஊழியர்களாக இருந்தவர்கள், இவர்களினுடைய அந்த ரிட்டையர்மெண்ட் பணம் வரும் இல்லையா, செட்டில்மெண்ட், இதை கொண்டு போய் எஃப்டில போட்டுருவாங்க. அங்க அந்த எஃப்டில அதிகபட்சமாக அவர்களுக்கு வட்டி கிடைக்கும்னு சொல்லி எட்டு சதவீதம், பத்து சதவீதம், பதினைந்து சதவீதம் கூட கொடுப்பதாக அண்மையிலே ஒரு அறிவிப்பு வந்தது ஒரு வருடத்துக்கு முன்பு என்றுதான் குற்றச்சாட்டு. இதுல நூத்தி நாற்பத்தி ஒரு பேர் குற்றச்சாட்டு சொல்றாங்க. என்ன குற்றச்சாட்டு சொல்றாங்க? கடந்த ஆண்டிலிருந்து எங்களுக்கு வட்டி விகிதம் முறையாக வந்து சேருவதில்லை, பலருக்கு வட்டியே தருவதில்லை, எங்களுடைய பிக்சட் டெபாசிட்டை போய் நாங்க விட்ரா பண்றதுக்காக போனா பணம் இல்லைன்னு சொல்லி திருப்பி அனுப்புறாங்க என்று சொல்லி பொருளாதார குற்றப்பிரிவில் வழக்கு பதிவு பண்றாங்க. வழக்கு எப்ப பதிவு பண்றாங்க? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பதிவு பண்றாங்க. நல்லா நீங்க தெரிஞ்சுக்கணும். வழக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கைது பண்ணி பதிவு பண்ணி இப்பதான் அந்த கைது நடவடிக்கை நடந்திருக்கு. இந்த கைது நடவடிக்கை கூட அவரை விசாரித்து விட்டு அனுப்புவதற்காக குற்ற பிரிவினுடைய காவல்துறை அவரை அழைத்து சென்றது. விசாரணையில தான் திடுக்கிடும் செய்திகள் எல்லாம் வெளியில வந்தது. அதெல்லாம் நீங்க ரொம்ப புரிஞ்சுக்கணும். அவருக்கு அரெஸ்ட் வாரண்ட் போட்டு அவரை தேடுதல் வேட்டை நடத்தி எல்லாம் அழைச்சிட்டு போனதாக சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அவரை விசாரணைக்காக கூட்டு போனாங்க.
ம்.
ஒரு மணி நேரம் விசாரணை. எங்கெங்க பணம் ஐநூத்தி பன்னெண்டு கோடி ரூபாய் வந்து அந்த பணம் வந்து இல்லைன்னு சொல்றாங்க. அவர்களுடைய முதலீடுகள் எங்க போச்சு? நூத்தி நாற்பத்தி ஒரு பேருனுடைய முதலீடு, அவர்களுக்கு தர வேண்டிய வட்டி, இது இல்லாம வைப்பு தொகையாக இருந்த பணம் எல்லாம் சேர்த்து ஐநூத்தி பன்னிரெண்டு கோடி ரூபாய் கையாடல் செய்யப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. எங்க பணம்னு கேட்கும்போது ரொம்ப முக்கியமான செய்தியை சொல்றாரு தேவநாதன். நான் சிவகங்கையில எலெக்ஷன்ல நின்ன, அப்ப போட்டியிடுவதற்கு செலவு பண்ண, அதுல இந்த பணம்லாம் எனக்கு செலவாயிடுச்சு, அதனால நான் வந்து இவர்களுக்கு வட்டி கொடுக்க முடியல.
ம். ம்.
எவ்வளவு செலவு பண்ணிருக்காரு? ஐநூத்தி பன்னிரெண்டு கோடி ரூபாயை செலவு பண்றேன்றாரு. அப்பதான் இவரை காவலில் எடுத்து விசாரிக்க உத்தரவிடப்பட்டு இவர் வந்து கைது செய்யப்பட்டு இப்போது திருச்சிக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார் என்று ஒரு செய்தி. நான் என்ன கேட்கிறேன்னா, இவர் தேர்தலில் களம் கண்டதே இந்த நிதியை பயன்படுத்திக் கொள்வதற்காகத்தான் என்று சொன்னால் பாஜக யாருக்கு வாய்ப்பு வழங்கியிருக்கு? நீங்க பாஜகவினுடைய பிரச்சாரத்தை ரெண்டு விதமா பார்க்க வேண்டியிருக்கு இந்த இடத்துல. ஒண்ணு, இந்துக்களுக்கான கட்சின்னு சொன்னீங்க. நம்ம என்ன சொன்னோம்? இந்துக்களுக்கான கட்சி இல்லப்பா அது, அது மயிலாப்பூர்காரங்களுக்கான கட்சின்னு சொல்லியிருக்கோம். ஆனா இப்ப மயிலாப்பூர்காரங்களுக்கான கட்சியாவுமே இல்லையே அது. அந்த நிறுவனத்துல பணம் போட்டவங்க எல்லாம் யாரு சார்? அந்த நிறுவனத்தினுடைய பேர் என்னன்றதை நம்ம சொன்னோம். அந்த நிறுவனத்துல பணம் போட்டிருக்கிறவங்க யாருன்றதை சொன்னோம். அடையாறில் வசிக்கக்கூடிய நாற்பதுக்கும் மேற்பட்டோர்னு செய்திகள்ல சொல்றாங்க. அந்த நூத்தி நாற்பத்தி ஒரு மனுதாரர்கள் இருக்காங்கல்ல, பெட்டிஷனர், அடையாறில் வசிக்கக்கூடிய நாற்பதுக்கும் மேற்பட்டோர்.
ம்.
மீதி மீதி இருக்கக்கூடிய நூறு பேர் யாரு? மயிலாப்பூர்ல இருக்கிறவங்களும் அடையாறுல இருக்கிறவங்களும் யாருன்னு நம்ம விளக்க தேவையில்லை. பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க யாரா இருந்தாலும் நீதி கிடைக்கணும் சார். அந்த கட்டத்துக்குள்ள நம்ம போக வேண்டியதில்லை.
ஆமா, அது
பாஜக எவ்வளவு போலி முகத்தோடு இருக்கிறது என்பதற்காக நாம் இந்த செய்தியை பேசியாக வேண்டியிருக்கு. கடைசியில நீ மயிலாப்பூர்காரனுக்கும் கட்சி நடத்தல, அப்ப நீ யாருக்கு கட்சி நடத்துற? மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கக்கூடியவர்களுக்கும் சமூக விரோத கும்பலுக்குமாக கட்சியை தமிழ்நாட்டில் நடத்தி கொண்டிருக்கிறதா பாஜக என்கிற கேள்வி இருக்கு. இப்ப ஏன் நீங்க அண்ணாமலையை வந்து இதுல கொண்டு வர்றீங்க? பாஜகவை ஏன் கொண்டு வர்றீங்க? அவர் கூட்டணியில தானே இருந்தாருன்னு சொல்லி எல்லாம் தப்பிக்க முடியாது. இந்த தேவநாதன் யாதவனுடைய ஹிஸ்டரிய கொஞ்சம் பின்னாடி போய் பார்க்க வேண்டியிருக்கு. வின் டிவிக்கு முன்னாடி இவர் எந்த கட்சியில தெரியுமா அரசியல் வாழ்வை தொடங்கினாரு? பிஎஸ்பில, பகுஜன் சமாஜ் கட்சியில தொடங்கினாரு.
ஆமா.
பகுஜன் சமாஜ் கட்சியில இவர் அரசியலை துவங்கும் போது இவர் பிரச்சாரம் பண்றதுக்கு, இவர் வந்து கட்சியினுடைய பரப்புரைக்கு போவதற்காக ஒரு பஸ்ஸை மாயாவதி அம்மையார் இவருக்கு கொடுத்தாங்க. அந்த பஸ்ஸை இப்பவும் அவர் வச்சிருக்காரு. அது யார்கிட்ட தெரியுமா கொடுத்தாரு? சொன்னா ஆச்சரியப்பட்டு போவீங்க நீங்க. அண்ணாமலை ஒரு யாத்திரை பயணம் போனார்ல, அதற்கு மாயாவதி கொடுத்த பேருந்தை அண்ணாமலைக்கு கொடுத்தவர் தான் தேவநாதன்.
ம்.
எப்படி வருது பாருங்க கதை.
ம். ம். ம்.
இவருக்கு கொடுத்தது மாயாவதி அம்மையார், பிஎஸ்பி. எந்த இனத்தினுடைய மக்களுக்காக அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும்னு இவர்கள் அரசியலுக்கு வந்தார்களோ அதற்காக கொடுக்கப்பட்ட பேருந்தை அந்த மக்களுக்கு எதிரான அரசியலை முன்னெடுக்கிற பேரணிக்கு, பயணத்துக்கு கொண்டு போய் கொடுக்கிற எவ்வளவு பெரிய ஃப்ராடு வேலை பாருங்க தேவநாதனுடைய வேலை. வின் டிவியிலே ஏமாத்தியாச்சு, கொடுத்த பஸ்ஸை ஏமாத்தி அண்ணாமலைக்கு கொடுத்தாச்சு. நிதி நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குநராக பொறுப்பமர்த்தினா அந்த நிதி நிறுவனத்திலிருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட கோடி ரூபாய்களை கையாடல் பண்ணியாச்சு. இப்படிப்பட்ட மனிதருக்கு விசாரணைன்னு ஒண்ணு வரும்ல, அந்த மக்கள் அங்க இருக்கிறவங்க எல்லாம் போய் ஒரு பெட்டிஷன் ஒண்ணு கொடுத்துட்டாங்க, காவல்துறை கைது செய்ய. இதுக்கு முன்னாடி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. உடனடியாக நேரடியாக காவல்துறைக்கு போய் ஒண்ணும் மனு கொடுத்துடல. ஏன்னா நிதி நிறுவனத்துல பணம் போட்டிருக்கிறாங்க, ஒரு மாதம் சில பிரச்சனைகள் இருக்கலாம், இரண்டு மாதம் சில பிரச்சனைகள் இருக்கலாம், பிரச்சனைகள் சரி செய்யப்படும் என்கிற எண்ண ஓட்டம் அவர்களுக்கு இருந்திருக்க கூடும். இந்த நூத்தி நாற்பத்தி ஒரு பேருக்கும் பேச்சுவார்த்தை நடத்தும் போது இவர் என்ன தெரியுமா சொல்றாரு, இவர் சொன்ன செய்தி ஊடகங்களில் எல்லாம் வெளியில வந்திருக்கு, நான் சொல்ற செய்தி எல்லாம் ஆருடம் கணித்து சொல்கிற செய்தி இல்ல. நிர்மலா சீதாராமன் அம்மையார்ட்ட நான் பேசிட்டேன், இந்த ஃபண்டை சரி பண்ணிடுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நிர்மலா சீதாராமன் அம்மையார் எப்படி ஃபண்டை சரி பண்ணுவாங்க, யார் மூலமா பேசினா? ஏன்னா மயிலாப்பூர் ஆட்களுக்கு ரொம்ப இணக்கமான ஆளாச்சே, யார் மூலமா பேசுனாங்கிற தகவலை கேட்டுருவாங்கல்ல.
ம். ம்.
யார் மூலமா பேசுனாங்கன்னு கேட்டா சுதாகர் ரெட்டி மூலமா தான் பேசியிருக்கேன்றாரு.
ஓ!
சுதாகர் ரெட்டி யாரு?
ஓ!
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர். எங்க கொண்டு வந்து நிறுத்துறாங்க பாருங்க. இவர் சிவகங்கையில நின்னதுனால எனக்கு எலெக்ஷனுக்கு செலவாயிடுச்சு, பணம் கொடுக்க முடியலன்றாரு. சுதாகர் ரெட்டி மூலமா நான் வந்து நிர்மலா சீதாராமன் அம்மையார்ட்ட பேசிட்டேன்றாரு. அப்போ நிர்மலா சீதாராமன் அம்மையார் சரி பண்ணிடுவார்னா என்ன பண்ணுவாங்க? ஐநூத்தி பன்னெண்டு கோடி ரூபாய் பணம் கொடுக்க போறாங்களா? யாருடைய பணத்தை கொடுக்க போறாங்க? பாஜகவினுடைய பணமா, ஒன்றிய அரசினுடைய பணமா? இங்க நிதி நிலை அறிக்கையை வாசிக்கிறப்ப தமிழ்நாட்டினுடைய பேரே இடம்பெறாது, தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல இடம் இல்ல. ஆனா தேவநாதன் சுருட்டிட்டு போன ஐநூத்தி பன்னெண்டு கோடி ரூபாயை நிர்மலா சீதாராமன் அம்மையார் கொடுக்கிறேன்னு சொன்னதாக இவர் சொல்றார். அந்த பேரோடு மட்டும் அவர் நின்று விடவில்லை. அடுத்து சொல்றாரு, நீங்க யாருகிட்ட வேணுமோ போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம், நான் அரவிந்த் மேனன் வரைக்கும் பேசிட்டேன், அரவிந்த் மேனன் வரைக்கும் தகவல் சொல்லியாச்சு, இந்த பணம் பாஜகவுக்கு தான் நான் பயன்படுத்திருக்கேன். இதெல்லாம் அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட். இல்லைன்னா அரவிந்த் மேனனுடைய பேர்லாம் எப்படி வெளியில வரப்போகுது? அரவிந்த் மேனன் யார் என்று கேட்டால் இப்போது மேலிட பொறுப்பாளராக பாஜகவுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளில் ஒருவர். இதையெல்லாம் விட பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, கேசவ விநாயகத்துக்கு இதில் பங்கிருப்பதாக ஒரு விசாரணை குறித்த தகவல்கள் இப்போது வெளியாயிருக்கு. இந்த வழக்குல அவரும் சேர்க்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு சொல்றாங்க. இவ்வளவு வேலைகளையும் செய்துவிட்டு மயிலாப்பூர் நிதி நிறுவனத்திடமிருந்து அந்த பணத்தை சாமானியர்களினுடைய பணத்தை, ஓய்வூதியம் பெறுகிறவர்களினுடைய வயது மூப்பின் காரணமாக ஓய்வில் இருக்கக்கூடியவர்களுடைய பணத்தை ஐநூத்தி பன்னிரண்டு கோடி ரூபாயை இவர் கையாடல் செய்திருக்கிறார். அந்த வழக்குக்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதுதான் இந்த பிரச்சனையில் இருக்கக்கூடிய பிரதானமான செய்தி.
இல்லை, இப்போ இவர் சிக்குனா பாஜக மாட்டிக்கும் அப்படிங்கிறது நிர்மலா சீதாராமன், kesavavinayagam இவங்களுக்கெல்லாம் தெரியாதா?
நிச்சயமாக அவர்களுக்கெல்லாம் தெரியும். இவர் சிக்குவார்னு அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
ம். ம்.
குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்வாங்கன்னு அவங்க எதிர்பார்த்திருப்பாங்களா? எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. நிர்மலா சீதாராமன் அம்மையாருக்கு தொடர்பு இருக்கிறதா இல்லையா என்பதெல்லாம் விசாரணை நடத்தப்பட வேண்டும்.
ம்.
விசாரணைகள் தான் முழுமையா தெரியணும். ஆனா இவர் சொல்லி இருக்கக்கூடிய பெயர்கள் தான். இவர் ஏற்கனவே அந்த பங்குதாரர்கள் அதில் முதலீடு செய்திருக்கக்கூடிய முதலீட்டாளர்களிடத்துல பேசுகிற போது அவர் தானே அரவிந்த் மேனன்ட்ட நான் சொல்லிட்டேன், அரவிந்த் மேனன் வரைக்கும் தெரியும், நீங்க ஒண்ணும் செய்ய முடியாது அப்படின்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ம்.
ஏன் கேசவ விநாயகத்தை விசாரிக்கணும்னா, பாதிக்கப்பட்டவர்கள் முதல்ல கேசவ விநாயகர்கிட்ட தான் போய் முறையிடுறாங்க.
ம்.
கேசவ விநாயகம் தான் நான் பேசி அந்த பணத்தெல்லாம் வாங்கி கொடுத்துறேன், நீங்க அவசரப்படாதீங்கன்னு சொல்லி அவர்களை ஆசுவாசப்படுத்தி இருக்கிறார். அதனால்தான் அவர்கள் ஒரு வருட காலமாக பொறுத்து கொண்டே இருந்தார். ஒரு வருட காலம் இல்லைன்னா பொறுக்க வேண்டிய அவசியம் என்ன சார் இருக்கு?
ம்.
ஒரு வருட காலம் அவர்களுக்கு கிடைக்கலையே. இன்னொன்று, நாடாளுமன்ற தேர்தலுக்கு பணத்தை செலவு பண்ற, ஏன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து நீங்க அந்த பணத்தை கொடுக்காம இருந்தீங்க? நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது எப்போ? அதுக்கு நீங்க செலவு செய்தது எப்போ? இதுல இன்னொரு கோணத்திலையும் விசாரிக்க வேண்டியிருக்கு சட்ட ரீதியா. இப்ப ஐநூத்தி பன்னெண்டு கோடி ரூபாய் கையாடல், நான் வந்து தேர்தலுக்காக செலவு பண்ணிட்டேன்னா தேர்தல் ஆணையம் வைத்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற வேட்பாளருக்கான செலவு தொகை எவ்வளவு? நீங்க ஐநூத்தி பன்னெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்கிறீங்களா? அப்ப தேர்தல் விதிமீறல் இல்லையா அது? இப்ப இந்த பணம் எங்கிருந்து வந்தது? இப்ப இதுக்கெல்லாம் prevention of anti money laundering act கிடையாதா? பிஎம்எல்ஏ வராதா? இதுக்கெல்லாம் அமலாக்கத்துறை இதெல்லாம் வாய் மூடிட்டு இருக்குமா? ஐநூத்தி பன்னெண்டு கோடி ரூபாய் ஒருத்தர் எடுத்து செலவு பண்ணிட்டாரு, சட்டவிரோத பண பரிவர்த்தனை இல்லையா அது? சட்டவிரோதமாக தான் அங்கிருந்து பணத்தை எடுத்திருக்காரு அவரு. இப்ப இதெல்லாம் நீங்க விசாரிக்க மாட்டீங்களா? செந்தில் பாலாஜியினுடைய லஞ்ச வழக்குல மட்டும் நீங்க போய் முகாந்திரம் இல்லாம விசாரிப்பீங்க. மணிஷ் சிசோடியாவுடைய அந்த மாநிலத்தினுடைய மதுபான கொள்கை வகுக்கப்பட்ட வழக்குல நீங்க சம்பந்தம் இல்லாம போய் விசாரிப்பீங்க. ஹேமந்த் சோரன் மேல என்ன வழக்குன்னே நீங்க சொல்ல மாட்டீங்க. பிஎம்டபிள்யூ காருன்றீங்க, லட்சக்கணக்கான பணம்ன்றீங்க. இங்க வழக்கு பதிவு செய்யப்பட்டு பொருளாதார குற்றப்பிரிவுல கைது செய்யப்பட்டிருக்கிறார் அவரு. எஃப்ஐஆர் எதுல போட்டிருக்காங்க? பொருளாதார குற்றப்பிரிவுல போட்டிருக்கிறாங்க. நீங்க ஏன் இன்னும் வாய் மூடிட்டு இருக்கீங்க? ஏன் விசாரணை நடத்தல? எனவே kesavavinayagam சொன்னதினுடைய பேரில் தான் அவர்கள் அமைதியாக இருந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை முதலீட்டாளர்களே சொல்கிறார்கள். அப்பதான் தகவல் வந்து யார் யாருக்கிட்ட இவர் தொடர்புல இருந்திருக்கிறாரு, சுதாகர் ரெட்டிக்கு இதுல தொடர்பு இருந்திருக்கு, அவர் பேரை சொல்லி இருக்கிறாரு, அவர் பேரை சொல்லி இந்த பிரச்சனையை நீர்த்து போக செய்திருக்கிறாரு.
ம்.
அதற்கு அடுத்த கட்டமாக அரவிந்த் மேனனுடைய தொடர்புல இருந்திருக்கிறாங்க, இந்த செய்தி எல்லாம் பேசியிருக்காங்க. அப்போ பாஜகவினுடைய தலைமையை முழுமையாக தன்மையப்படுத்தி கொண்டு, உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன், இது ஒரு பாஜகவினுடைய லாபி. ஏன் நான் சொல்றேன்னா, ஆருத்ரா வழக்குல பிரதான குற்றவாளியாக இருந்தவரை modi யை வரவேற்கிறதுக்கு ஏர்போர்ட்டுக்கு கூட்டு போனாங்க.
அவர் கடைசியில சந்திக்கல, ஆனா சந்திப்பதற்கு அழைத்து சென்றார்கள், அதற்கான ஏற்பாடுகளை செய்தார்கள்னு ஊடகங்கள்ல செய்தியாது. அண்ணாமலை மறுத்தார். அவர் பாஜகவுல இருந்தாரு, நாங்க அதனால கூட்டு போனோம், அப்ப இந்த பிரச்சனை இல்லைன்னு. இதே தேவநாதனை கூட்டணி கட்சியினுடைய கூட்டத்துக்கு அழைச்சிட்டு போய் நான் சொன்னேன், மாலையை தூக்கிட்டு போய் நின்னாரு. அப்ப ஐநூத்தி பன்னெண்டு கோடி ரூபாய் மக்கள் பணத்தை கையாடல் செய்திருக்கிற ஒருவரை பிரதமருக்கு அருகில் அவருடைய நிழலில் கொண்டு போய் நிறுத்த வேண்டிய கட்டாயம் என்ன வந்தது? அப்படியே அவரை நீங்க பாதுகாக்கிறீங்க? அதனாலதானே அவர் உங்களுக்கு பஸ் கொடுத்திருக்காரு. நீங்க போற பயணத்துக்கு அவர் நடைப்பயணம் போனதாக சொல்றாரு, அது பேருந்து பயணம்னு நாம ஏற்கனவே ஜீவா டுடேல தான் பேசணும்.
ஆமா
அந்த பேருந்து பயணத்துக்கான பேருந்தை அண்ணாமலைக்கு கொடுத்தது யார் என்று கேட்டால் தேவநாதன். ஏன் சும்மா கொடுக்கணும்? கூட்டணி கட்சியில இருக்கிற எல்லாரும் கொடுத்தாங்களா? ஜான் பாண்டியன் கொடுத்தாரா? கூட்டணி கட்சியில இருக்கிற பாரிவேந்தர் கொடுத்தாரா? நீங்க மட்டும் ஏன் கொடுத்தீங்க? டிடிவி தினகரனா கொடுத்தாரு? இல்லையே. நீங்க ஏன் கொடுத்தீங்க? இந்த ஐநூத்தி பன்னெண்டு கோடி ரூபாயை நீங்கள் கையாடல் செய்திருக்கிறீர்கள். அதற்கு அண்ணாமலையினுடைய துணை உங்களுக்கு தேவைப்படுகிறது. அந்த பாதுகாப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனாலதானே சார் ஆளே இல்லாத கட்சிக்கு சீட்டு சிவகங்கையில. இல்லைன்னா சிவகங்கையில சீட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அதுவும் சிவகங்கையில வழக்கமான கேண்டிடேட் யாரு உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். பாஜகவினுடைய சிவகங்கை கேண்டிடேட் எந்த தேர்தலாக இருந்தாலும் யாருன்னா நம்ம மரியாதைக்குரிய அண்ணன் ஹெச் ராஜா அவருடைய தொகுதி.
ஆமா.
அந்த தொகுதியை தேவநாதனுக்கு கொடுக்கிற அளவுக்கு தேவநாதன் பாஜகவில் முக்கியத்துவம் பெற்றிருக்கிறார்னா எவ்வளவு முக்கியமான இடத்துக்கு அவர் வந்திருக்கிறார் என்பதை இதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடியும்.
ஹெச் ராஜாவை மீறி சிவகங்கையில் அவருக்கு கொடுத்துருக்காங்கன்னா அவர் எந்த அளவுக்கு செல்வாக்காக இருந்திருக்காரு அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறீங்க. இப்போ மயிலாப்பூரில் பெரும்பாலானவர்கள் வந்து பார்ப்பனர்கள் தான் இருந்திருப்பாங்க. அவங்க தான் பாஜகவினுடைய மெயின் ஓட் பேங்காக இருக்கக்கூடியவங்க. அவர்களுடைய நிதியை அவர் பண்ணியிருக்காருங்கிறப்ப பாஜகவால் அதை தடுக்க முடியலையா? அல்லது அந்த பிராமின் லாபியிலிருந்து, அந்த பிராமின் ஹையார்க்கிலிருந்து பாஜக வந்து இப்போது இருக்கக்கூடிய பாஜக வந்து கொஞ்சம் ஒதுங்கியிருக்கா, கொஞ்சம் அது அதுலேருந்து கொஞ்சம் விலகிருச்சா? அதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
இந்த தமிழ்நாடு பாஜக மணி மைண்டடா போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். பாஜக ஒதுங்கிருச்சா, பாஜக ஒதுங்குமா, அதெல்லாம் அவ்வளவு சித்தாந்த ரீதியாகலாம் இந்த விஷயத்துக்கு போய் இது வந்து முள்ளமாரித்தனம், முடிச்ச வைக்கத்தனம்.
ம்.
இதுக்கு வந்து நம்ம சித்தாந்த அரசியல் எல்லாம் எடுத்து வந்து நல்லதோ கெட்டதோ சார், அது ஒரு சித்தாந்தம். ரைட் விங் என்பது அது ஒரு சித்தாந்தம் தானே.
ஆமா ஆமா.
அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுடைய சித்தாந்தத்தை விமர்சிக்கலாமே தவிர அதை இழிவுபடுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். அதனால இந்த மாதிரி கேப் மாதிரித்தனத்துக்கு முள்ள மாதிரித்தனத்துக்கு நம்ம ஏன் வந்து அந்த இதுல இருந்து பாஜக விலகிச்சாங்க? தமிழ்நாடு பாஜக அப்படி மலினமாகி போய்விட்டது, மலிந்து போய்விட்டது, கேவலமான செயல்களுக்கு தன்னை ஒப்படைத்துக் கொண்டிருக்கிறது. இல்லைன்னா எதுக்கு சார் இவ்வளவு ரவுடிகளை கொண்டு வந்து சேர்க்கணும்? மரியாதைக்குரிய முன்னாள் ஆளுநராக இருந்த அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் தன்னுடைய வருத்தத்தை பதிவு பண்ணாங்களே, நான் இருந்த போதெல்லாம் இப்படி இல்லை, சமூக விரோத கும்பல் பாரதிய ஜனதா கட்சிக்குள் புதிது புதிதாக வந்து சேருகிறார்கள்னு சொன்னாரு. உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சியில அப்படி நடக்கிற காட்சிகளை நம்ம பார்க்கிறோமா இல்லையா? என்ன நோக்கம்?
இதுல பல பேர் என்கவுண்டர் லிஸ்ட்ல இருக்கான், பல பேர் குண்டாசுல சிறைக்கு போக வேண்டியவனா இருக்கான். அவங்ககிட்ட எல்லாம் கிடைச்ச வரைக்கும் லாபம்னு பணத்தை வாங்கிக்கிட்டு கட்சியில சேர்த்துக்கிட்டு அவனுக்கு துணைநிலை அமைப்புகள்ல பொறுப்பு போட்டுக்கிட்டு முழுக்க முழுக்க பணத்தை மட்டுமே குறியாக வைத்து அண்ணாமலை இயங்குவதனுடைய வெளிப்பாடு. அதே காரணம் தான் இப்போ அண்ணாமலைக்கு என்ன சார் சித்தாந்தம்? அண்ணாமலை என்ன ஆர் எஸ் எஸ் வார்ப்பா? அண்ணாமலை என்ன ஆர் எஸ் எஸ் தத்துவார்த்த ரீதியாக வளர்ந்து வந்தவரா? இல்ல, முடிஞ்ச வரைக்கும் கல்லா கட்டுவோம், இந்த இப்ப பதவி காலியாக போகுதுன்னு சொல்றாங்க, வானதி சீனிவாசனை போட போறதா சொல்றாங்க, நயினார் நாகேந்திரனை போட போறதா சொல்றாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. எது வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். நாளைக்கே காலை அறிவிப்பு வருவதற்கான வாய்ப்புகள் கூட இருப்பதாகவே செய்திகள் வெளிவருகிறது. இது அண்ணாமலைக்கு நல்லா தெரியாதா? அதனால எரிகிற கூரையில் பிடுங்கிய வரை லாபம்னு முடிஞ்ச வரைக்கும் வசூலை பண்ணுவோம். ஐநூத்தி பன்னெண்டு கோடி ரூபாய் தேவநாதன், ஒரு இருநூறு கோடி நம்மளுக்கு கிடைக்கட்டுமே, பஸ் கிடைச்சது மாதிரி பஸ்ஸோட சேர்ந்து கிடைக்கட்டும், அதுல பயன்பெறுவோம். அந்த எண்ணத்தில் தான் அண்ணாமலை பாஜகவை நகர்த்துகிறார். உண்மையிலேயே பாஜக அதனுடைய சித்தாந்தத்தோடு அதனுடைய இயங்கியலோடு இயங்கினால் பிரச்சனை இல்லை. ஆனா பாஜகவினுடைய சித்தாந்தமும் இங்கே இல்லை தமிழ்நாட்டில், பாஜகவினுடைய இயங்கியலும் இங்கே இல்லை. அதன் பொருட்டு தான் ஹெச் ராஜா போன்றவர்களுக்கு கூட வாய்ப்பு கிடைக்காமல் சிவகங்கையில் தேவநாதன் போய் போட்டியிடுகிற நிலைக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்திருக்கிறது. முழுக்க முழுக்க பணத்தை குறியாக வைத்து பாஜகவை இயக்கி கொண்டிருக்கிறார் அண்ணாமலை.
உங்களுடைய இந்த நேர்காணலை ஹெச் ராஜா பார்த்தா கொஞ்சம் ஆனந்த கண்ணீர் வடிப்பார், நம்ம மனசில் உள்ளதெல்லாம் இந்த தம்பி சொல்கிறாரு அப்படின்னு நினைக்கலாம். மாற்று கட்சியாக இருக்கலாம், நமக்கு மாற்று கருத்து உடையவராக இருந்தாலுமே கட்சி கருத்தியலை விடுங்க, கட்சியினுடைய நிலவரத்தை அப்படியே சொல்கிறாரு. பிராமணர்களும் பாவம்னு சொல்கிறாரு, அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாலும் போய் நம்ம பேசணுங்கிறாரு. ஆனால் பாஜக இப்போ அவங்களுக்கான கட்சியாக கூட இல்லை, முழுக்க முழுக்க வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அவர் பார்த்தா கூட அக்செப்ட் பண்ணுற மாதிரியான தரவுகளுடன் விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம். முழுக்க முழுக்க ஒரு இல்லீகலான விஷயங்கள் ஒரு கட்சியின் பேரில் ஒரு ரூலிங் பார்ட்டி இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை நடைபெற்று வருகிறது. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. யாராக இருந்தாலும் நீங்கள் சொன்ன மாதிரி எந்த சமூகமாக இருந்தாலும் அவர்களுடைய பணம் கையாடப்படுவது, அவருடைய உழைப்பு சுரண்டப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. kesavavinayagam, நிர்மலா சீதாராமன் இவர்களை விசாரிக்கணும். இவங்க சாட்சிகள் எல்லாருமே கேசவ விநாயகத்தின் பேரை தான் சொல்கிறாங்க. எப்போவுமே பாஜகவில் சர்ச்சை வரும்போது சைலண்டாக இருக்க கேசவ விநாயகம் பேர் எல்லா இடத்துலையும் வந்துடுது. அந்த ஆடியோ வீடியோ மேட்டர்லேருந்து நான் கவனிச்சிருக்கேன். கேசவ விநாயகம்லாம் நான் இப்போ நம்மலாம் இது நான் ப்ரெஸ் மீட்டுக்கெலாம் போகும்போது அவரை நான் பார்த்ததே கிடையாது, எங்கே இருப்பார் என்னன்னு. மற்ற எல்லாரையும் நான் பாஜகவில் நம்ம பார்த்துருக்கோம் ப்ரெஸ் மீட் வைக்கிறப்ப. ஆனால் சர்ச்சைன்னு வரும்போது இப்போ நீங்கள் கூட சொல்லிட்டீங்க, அவர் பேர் வந்து கரெக்டாக வந்துடுது. சர்ச்சைன்னு வரும்போது அண்ணாமலைக்கு ஆப்போசிட் டீமா அகைன்ஸ்ட் டீமா ஏதோ ஒன்று, அவர் பேர் வந்து கேசவ விநாயகங்கிற அவருடைய பேர் வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது. அந்த விதத்தில் இந்த விஷயத்துலையும் பாதிக்கப்பட்டவங்க அவர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்கங்கிற விஷயம் வருது. பார்ப்போம், அப்போ அவரையும் விசாரிக்க வேண்டிய தேவை இருக்குங்கிறத நீங்கள் பதிவு செஞ்சுருக்கீங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பண மோசடி, இதுக்கு பின்னால் ஒரு பலம், கட்சியினுடைய துணை இதெல்லாம் இருக்கிறது என்கிற போது அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிற நோக்கில் பல்வேறு தரவுகளையும் சந்தேகங்களையும் விசாரணைக்கு உதவும் வகையில் நீங்கள் இந்த நேர்காணலை கொடுத்துருக்கீங்க. பார்ப்போம், காவல்துறை இதை பயன்படுத்திக்கும் அப்படின்னு நாம் நம்ம நம்புவோம். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.